So இது வந்து பாருங்கள், டிசைனும் இந்த டைப்பில் இருக்குது. இது வந்து 499 தான். இவ்வளோ சூப்பரான ஒரு ஒர்க் ப்ளவுஸோட நல்ல அழகான ஒரு saree வந்து உங்களுக்கு 499இல் கிடைக்கிது வித் ப்ளவுஸ். சூப்பர்.
699.
ஓஹோ, 699 தானே இது?
ஆஃபர்.
சிக்ஸ்.
ரெண்டு சாரீ எடுத்தனா 999 வரும். ஒரு சாரீ எடுத்தனா 699.
வாவ், அந்த ஆஃபர் வேறு இருக்கா? இது ரெண்டு saree எடுத்தால் 999. ஓகே, ஒன்று எடுத்தால் 699.
6.
நல்லா இருக்கு சார் கலெக்ஷன்ஸ். ஓரளவுக்கு இன்ஸ்டால பார்த்த மாதிரியே இருக்கு.
ஹலோ மேடம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். ஸோ இதுதான் மதுரையில் ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ எங்களுக்கு. நந்து சாய் பொட்டிக்கோட ஃபோர்த் எக்ஸ்போ.
ஹலோ மதுரை மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மதுரையில் மதுரை மாநகராட்சி மடிச்சியா ஆடிட்டோரியம் பக்கத்தில் இருக்கோம். ஸோ இங்கே தான் இப்போ நம்ம உள்ள போக போகிறோம். இங்கே எங்கே நடக்குது அப்படின்னா நம்ம புடவை கண்காட்சியின் விற்பனை அப்படிங்கிறது Nandhu Sai Boutique அவங்களுடைய புடவை கண்காட்சி நடக்குது, சாரீஸ் எக்ஸ்போ. ஸோ இங்கே வந்து sarees, salwars, kurtis, lehenga, work blouse, nighty, jewellery எல்லாமே இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு சாரி ஒரு ரூபாய்க்கு கிடைக்குன்னு போட்டிருக்காங்க. அதற்கான கண்டிஷன் என்ன அப்படின்னா 3000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா ஸோ அடுத்தது நீங்கள் வாங்குறது 1 ருபி கிடைக்கும். அது கூட வந்து ஃபர்ஸ்ட் வர்ற 100 பேருக்கு தான் அப்படிங்கிற கண்டிஷனோட இவங்க இந்த எக்ஸ்போ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம், எப்படி இருக்கு, என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, எப்படி மக்களுடைய ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஏப்ரல் 11, 12, 13 இந்த 3 நாட்கள் நடக்குது. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே மார்னிங்கே நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ இங்கே இப்போ நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13 2 நாள் தான் நடக்குது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் தான் மடிசியார் ஆடிட்டோரியம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்கும். ஹலோ, இப்போ வந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். நிறைய க்ரௌட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து நிறைய வந்து சாரீஸ் வந்து விரும்பி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு செக்ஷனாக போய் பார்ப்போம். நம்ம வந்து இப்போ மேடமோட வந்து செல்ஃபி எடுக்க வந்து ரொம்பவுமே பிஸியாக எல்லாருமே செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
மதுரை உங்களை வரவேற்கிறது. Welcome to Madurai.
Thank you, thank you so much. So இதுதான் மதுரையில் ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ எங்களுக்கு. நந்து சாய் பொட்டிக்கோட ஃபோர்த் எக்ஸ்போ. ஸோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மார்னிங் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. April 11, 12, 13 3 days மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்துடுங்க. Okay sir, thank you sir.
So இங்கே வந்து ரெண்டு ஃப்ளோரில் வந்து நடக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா லினன் காட்டனும், புஷ்பா, அதுக்கப்புறம் வந்து பூனம் சாரீஸ், பிராசோ, இதெல்லாம் வந்து ஒரு மிக்சடாக வந்து ஒரு ஸ்டால் இருந்துச்சு. அது வந்து அங்கே வந்து எப்படி இருக்குது கலெக்ஷன் சொல்லி பார்ப்போம். ஒரு ரேக்குக்கு வந்து ஒன்று சாம்பிள் பார்ப்போம். இது வந்து ஒன்று எடுத்து காட்டுங்க, ஒன்று வெளியே எடுங்க பார்ப்போம். பார்த்தீங்களா, இது வந்து பிராசோ வித்து ஷைனிங் இந்த இது எல்லாமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட்டை தவிர்த்து இது வந்து 799 வருது. சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸோ இதில் வந்து கலர் வேரியேஷன்ஸ் வந்து இருக்குது நிறையா. அதுக்கப்புறம் வந்து ஸோ இது என்னது? லினன். இது லினன் வித்து ஜரி பார்டர். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று காட்டுங்கம்மா.
சூப்பராக இருக்குது. எல்லாமே டார்க் கலரில் இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 799 தான் இல்லையா? 799, 799 தான் இது. அடுத்தது வந்து புஷ்பா 2 இருக்குது. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, மேடம் வந்து அவங்களே வேர் பண்ணி காட்டியிருந்தாங்க. ஸோ இது வந்து புஷ்பா 2. அதுக்கப்புறம் வந்து இது வந்து உங்களுக்கு பூனம். எடுங்க வெளியே. பார்டர் வந்து உங்களுக்கு பாருங்கள், பார்டரில் வந்து பைப்பிங்கோட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. ரேட் வந்து காட்டுங்க பார்ப்போம். 899 தான். ஆனால் செமையாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரு, அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பைப்பிங் இருக்குது. சூப்பராக இருக்குது, வெரி குட். ஸோ அதுக்கு கீழே வந்து ஒரு நல்லா மயில் கழுத்து கலர் ஒரு சாரீ இருக்குது, வித்து ஜாலர். ஜாலர். இது வந்து பூனம் டைப்பு பாந்தினி. இது வந்து பாந்தினி ஹலோ ஃப்ரெண்ட் இதுக்கு பேர். எது எவ்வளோமா? ஜஸ்ட்டு 599 தான். ஸோ இதோட வந்து இந்த ஸ்டால் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. நம்ம ரொம்ப காலையில் வந்துட்டோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இங்கே ஃபுல்லாக க்ரௌட் ஆயிரும், எடுக்க முடியாது. அதனால் ரொம்ப மார்னிங் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து டாப்ஸ் இருக்குது. டாப்ஸ் வந்து ஒரு ரெண்டு எடுங்க சார்.
நல்லா இருக்கு சார் கலெக்ஷன்ஸ். ஓரளவுக்கு இன்ஸ்டால பார்த்த மாதிரியே இருக்கு.
மேடம்
ஓகே. இப்போ தான் பாதி பார்த்துக்கிட்டே வரோம். ஓரளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இல்லை, இன்ஸ்டால இருக்கிறதே இருக்கு, பார்த்தோம்.
அவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க, அந்த சாரீஸ் தான் இருக்காங்க.
கொஞ்சம் ஓகே.
இப்போ நீங்கள் ஏதாவது எடுக்கிறீங்களா?
அதான் பார்த்துக்கிட்டே இருக்கோம் கலெக்ஷன்ஸு. முடியும் போது பார்ப்போம் என்னன்னு. Thank you so much.
So இது ஒரு டாப்ஸு. ஓகே, அடுத்தது வேறு. ஸோ இது பாருங்கள், கொஞ்சம் ஃபேன்சி டாப்ஸு. இது வந்து அம்ப்ரல்லா டைப்பு. மேபி இது ஆலியா கட்டாகவும் இருக்கலாம், பட் அம்ப்ரல்லா டைப் தான் இது வந்து. ஓகே, அடுத்தது இன்னும் நெடுங்க. ஏதாவது ரேட் சொல்லுங்கம்மா. ஏதாவது 799. ஓகே, இது ஏதோ ஓகே 799 அதெல்லாமே நல்லா இருக்குது. ஸோ சைஸ் வந்து XL, XXL எல்லாமே இருக்குது. டாப்ஸு தவிர அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டங்கள் இங்கே இருக்குது. ஃபேன்சி வந்து இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து stone work sarees இருக்குது. வித் வந்து உங்களுக்கு ஒர்க் பார்டர். அது ஒரு சாரீ எடுங்க, ஒர்க் பார்டர். இது என்னம்மா ரேட்டு? ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு பாருங்கள், அதாவது ஆர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்களா, அதாவது வந்து ஆரி ஒர்க்கு அந்த டைப்பில் வந்து பார்டர் இருக்குது. உடல் ஃபுல்லாக வந்து குட்டி குட்டி அந்த இது மாதிரி இருக்குது, கல் மாதிரி, பட் கல் கிடையாது. ஸோ அதிலே க்ரீன் கலர் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வந்து ஆக்சுவலி இப்போ நான் ரேட் சொல்கிறேன். இது வந்து 1500, பட் வந்து சேல்ஸ் ரேட் வந்து 1199. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்டர் வந்து வித்தியாசமாக ஒவ்வொரு இதுலேயும் வேறு வேறு மாதிரி இருக்குது. கலர்ஸும் வந்து க்ரீனு, ரெட்டு, மெரூனு அந்த மாதிரி டைப்பில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு சாரீஸ் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு.
இல்லை, எனக்கு ஒன்று மட்டும் இந்த டிஜிட்டல் பிரிண்ட் ஒன்று ஒன்று காட்டுங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் தான். ஒரு சாம்பிள் மட்டும் காட்டுங்க. ஏன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது இங்கே. ஸோ அது எல்லாமே நம்ம கவர் பண்ணுவோமான்னு தெரியல. இது டிஜிட்டல் பிரிண்ட் சேலை. கீழே வந்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. எவ்வளோம்மா அது? ஸோ இதில் கலர்ஸு நிறைய இருக்குது. பிங்க்கு, ப்ளூ, அதுக்கப்புறம் டிஜிட்டல் பிரிண்ட்லேயே வந்து ஹெவி கூட இருக்குது. ஹெவியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்லேயே ஹெவியாக இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு 799 வந்து கட் பண்ணி 699 போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்ப்போம். ஸோ இதே தான் இந்த இதுலேயே வந்து கண்டினியூ ஆகுது. இது ஒரு மேடம் உடுத்தின சேரீ மாதிரி தெரியுது. அவங்க வந்து மாடல் பண்ண சேரீ மாதிரி ஒன்று தெரியுது. இது காட்டுங்க. 799, 1100 ரூபா, 1100 ரூபா, 799. ஸோ இதெல்லாம் வந்து மேடம் வந்து மாடலிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே போல் இங்கே வர இது ஒரு சேலை சூப்பராக இருக்குது, அட்ராக்டிவ் ப்ளூ. ஸோ அவங்க வந்து மாடலிங் பண்ண சாரீஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது.
Sales rate 1250, 1500.
1050. Okay okay fine. 1500. Okay. So இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. அடுத்த ஸ்டால் போவோம். நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. இது என்னது? ஸோ இன்னொரு ஸ்டால் ஃபுல்லாக வந்து காட்டன் சாரீஸ் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு 700லேருந்து 1000 ரேஞ்சில் வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து என்னென்னா ஜாலர் வந்து பெருசாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஜாலர் ஐட்டங்கள். ஸோ இதில் வந்து ஒரு சாம்பிள் காட்டுங்க மேடம், பாருங்கள். ஓகே, ஸோ இது ஒரு சாரீ. ஸோ இந்த மாதிரி ஜாலர் வருது. ஸோ இது போல் கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. இது ஒயிட் காட்டினாங்க, க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது. ஸோ இந்த ஸ்டால் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி வருது. ஓகே, அது போக வந்து ஷைனிங் இதுவும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாலில் இதுவும் இருக்குது. ஓகே, சூப்பர். திருப்பி காட்டுங்க பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி ஒர்க் சாரி இது. இதுவும் ஜாலர் வருது. இதுவும் வந்து 1000 ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸ்டாலில் வந்து அதே போல் தான் ஜாலருக்கு பதிலாக இது வந்து லேஸ் இருக்குது பாருங்கள். லேஸ் வந்து இருக்குது. சாரீ வந்து பிளைன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சாரீ பிளைனாக இருக்கும். பார்டர் வந்து லேஸ் இருக்கும். ஜாலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே 700 to 1000 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து கட்டன் சில்க் சாரி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாமே கட்டன் சில்க் சாரி. இந்த ஸ்டாலில் இந்த சாரீஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? கட்டன் சில்க் சாரி அதில் ஒன்று பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக இருக்கே. நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஜரியும் இருக்குது. ஓகே, ஸோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து 700 to 1500 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது.
சாஃப்ட் சில்க்கு, இதெல்லாம் சாஃப்ட் சில்க்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது சாம்பிளுக்காக இங்கே வச்சுருக்காங்க. இதற்கான எல்லா ஐட்டங்களும் உள்ளே இருக்குது. சாஃப்ட் சில்க் ஐட்டம்ஸ் இந்த டோலா சாஃப்ட் சில்க்கு. டோலா சில்க் வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்துச்சு, டோலா சாஃப்ட் சில்க்கு. ஸோ அந்த செட் எல்லாமே இங்கே இருக்குது. அதில் ஒரு டிசைன் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. இப்போ இந்த டிசைன் காட்டுங்க பார்ப்போம் இங்கே. ஓகே, சூப்பர். பாருங்கள், பார்டர் இப்படி இருக்குது, உடல் இப்படி இருக்குது. ஓகே, ஸோ அதே போல் இன்னொரு டோலாவை காட்டுங்க பார்ப்போம். டோலா வந்து இப்போ நிறைய மக்கள் வந்து விரும்பி உடுத்திக்கிறாங்க. மேபி இது நார்மல், இது வேணாங்க. டோலா அது வேறு எடுங்க. இப்போ முன்னாடி காட்டினீங்களா அதே போல். இது ஒன்று. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து இப்போ நிறைய மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. 575 தான் சேல்ஸ் ரேட்டு. சூப்பர். அதே போல் இங்கே பாருங்கள், இது கேரளா டைப்பில் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து கலர்ஸு சூப்பராக இருக்குது. இது ஒன்று காட்டுங்க, சும்மா ஜஸ்ட் வெளியிலுங்க. செம்மையாக இருக்குது டிசைனு. சூப்பர். 750 தான். ஓகே, ஸோ இந்த மாதிரி டோலா வெரைட்டியில் வந்து வேறு வேறு மாதிரி வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. நல்லா இருக்குது. ஓகேங்களா, சூப்பர். நைட்டிக்காக ஒரு தனி ஏரியாவே ஒதுக்கியிருக்காங்க. நிறைய நைட்டி கலெக்ஷன் இருக்குது. நிறைய நைட்டி கலெக்ஷன் இருக்குது. அதுக்கு வந்து ஸ்டால் வந்து 2-3 ஸ்டால் இருக்குது. ஓகேங்களா, இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து நைட்டி தான். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நைட்டிலே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சூப்பராக அந்த மாதிரி பார்க்குறப்போ இங்கேருந்து பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் நைட்டிஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நைட்டிஸ், இது ஃப்ராக் நைட்டிஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த நைட்டிஸு, இந்த எம்ப்ராய்டரி நைட்டிஸு. அதுக்கப்புறம் இது வந்து கலம்கரி நைட்டிஸ். ஸோ இதுவும் இருக்குது. ஸோ இவ்வளோ இருக்குது. இது போக வந்து இன்னும் இங்கே இருக்குது. இங்கே கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே எங்கள் அக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா நைட்டியும் கலந்துருக்கு, எல்லா சைஸுமே இருக்குது. நைட்டிக்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. தாராளமாக நீங்கள் வந்து பொறுமையாக இங்கே வந்து நின்று எடுத்துக்கலாம். அவ்வளோ நைட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து டாப்ஸும் காட்டிட்டோம். இங்கே வந்து டாப்ஸும் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு tops, all type of tops available. இந்த பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஓகே, ஸோ டாப்ஸ் வந்து ஒரு 2-3 எடுங்க பாஸ், டிசைன் காட்டுங்க பார்ப்போம். எல்லாமே 3/4 ஹேண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ரேட் என்ன பாஸ் வரும்? 500 தானா? சூப்பராக இருக்கே. ஸோ இது வந்து அம்ப்ரல்லா. அதுக்கப்புறம் வேறு காட்டுங்க பார்ப்போம். ஒரு 2-3 டிசைன் காட்டுங்க, இது சும்மா சாம்பிளுக்காக.
டாப்ஸில் வந்து இது நார்மல் டாப்ஸு. ஓகே, ஸோ இது ஒரு டாப்ஸ் பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இது வந்து 250 தான். ஓகே, ஸோ அடுத்தது இது பாருங்கள், இது மேபி 500 இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தாலே தெரியுது, 500 தானே? சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்தது ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறோம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து I think 250ன்னு நினைக்கிறேன்ல. 500ஆ? ஓகே, இதெல்லாம் 500. சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய டாப்ஸ் இருக்குது. நான் சும்மா சாம்பிளுக்கு ஒரு 2-3 எடுத்தோம், பட் எக்கச்சக்கமாக இருக்குங்க, நிறைய வச்சுருக்காங்க டாப்ஸ். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டனுக்கு வந்து தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து காட்டனில் வந்து சுங்குடி காட்டன், அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி காட்டன், அது எல்லா டைப்புமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். போயிடுங்க, இப்போ தான் தெரியும். நல்லா இருக்கு. பார்டர் எப்படி இருக்குது? பார்டர் நல்லா காட்டுங்க. சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ இது ஒன்று நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சுங்குடி வந்து பாருங்கள், சுங்குடியில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுங்குடியும் இருக்குது, இன்னும் ஃபேன்சி சுங்குடியும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நிறையா இருக்குது. மக்கள் வந்துட்டாங்க பாருங்கள் மேடம், நீங்கள் பாருங்கள் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி காட்டன் சாரீஸு, இதெல்லாம் என்ன? இது என்னது? இது என்ன காட்டன்?
இதெல்லாம் வேண்டாம்.
வேல்தாரி. எல்லாமே வேல்தாரி. மேடம் பார்க்குறாங்க. கீழே உள்ளது Aruppukottai cotton. Okay okay, Aruppukottai cotton இது ஒன்று. ஓகே, ஸோ அது போக ஸ்டால்ஸ் வந்து டோலா சம்மந்தப்பட்ட ஸ்டால்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. பட் வந்து சாரீஸ் வெரைட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் எல்லாமே பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல டிஜிட்டல் வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி. வேறு எடுங்க, வேறு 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 எடுங்க. விலை எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இல்லை 700 to 1500 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஃபேன்சி டிஜிட்டல் டோலா எல்லாமே. ஸோ இது வந்து கலம்கரி டைப்பு. கலம்கரி ஒன்று எடுங்க, வெளியே பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. பார்டர் இந்த மாதிரி வரும். எவ்வளோ இருக்குது?
700.
700 வந்து அந்த ரேஞ்சில் தான் இருக்குது எல்லாமே. நிறைய வந்து 700 ரேஞ்சில் தான் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து மைசூர் சில்க்கு சாரியில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மற்ற இடங்கள்லாம் நல்லா க்ரௌடாக இருக்குது. அதனால் வந்து டக்குன்னு இங்கே வந்துட்டோம். இதெல்லாம் மைசூர் சில்க்கு ஒன்று எடுத்து காட்டுங்கப்பா. மைசூர் சில்க்கு சாரீஸு சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, ரேட்டும் அதான் இருக்கா? கொஞ்சம் லைட்டாக பாருங்கள் ஒரு சாம்பிளுக்கு.
1000.
இல்லை, 1010. ஓகே ஓகே, 1000, அதாவது 1100 100.
1000.
ஆமாம் ஆமாம், ஓகே. ஸோ ஏன்னா மைசூர் சில்க்கு ஜரி ஒர்க்கு ரொம்ப இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது, சான்ஸே இல்லை. ஸோ அந்த மாதிரி டைப்பில் வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுவுமே கம்மி தான். இது கலம்கரி டைப்பு ஏற்கனவே பார்த்தோம் நம்ம, இன்னொரு இதில் இருந்துச்சு. இது பாருங்க, கொஞ்சம் printed sarees, gold printed. இது வந்து என்ன சொல்கிறது, இது ஒரு டைப்பான பிரிண்டட்டு. அது போக வந்து இந்த சேரீகள் இருக்குது. இங்கே பாருங்கள், லைட் பார்டர்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி. ஸோ மைசூர் சில்க்கு தான் அது. அதாவது அந்த ஸ்டாலில் இருக்குது, சரிங்களா? இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. 1300. ஓகே, இது வந்து தின் லைன் டிசைனில் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓகே, கோரா மொழின் அது வந்து பார்ப்போம். இந்த சேலை டிஸ்பிளேலேயே சூப்பராக இருக்குது. என்ன ரேட்? 999 தான். டிஸ்பிளேலேயே சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப பரபலாக இருக்குது. ஆக்சுவலி இது மேடம் வந்து இந்த மாதிரி சேலை வந்து உடுத்திருக்காங்க ஆல்ரெடி. இது கோராமொழி. ஓகே, ஸோ ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 தான். இது வந்து கொஞ்சம் சாஃப்ட்டு சில்க்கு தான், சாஃப்ட் சில்க்கு 999. ஓகே, ஸோ இதில் வந்து நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. நல்லா வந்து பளபளன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்து ஒர்க் ப்ளவுஸோடு வந்து ஆக்சுவலி இங்கே வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து நல்லா வந்து கிராண்டாக இருக்குது இங்கே, ஓகேங்களா? பட் வந்து இங்கே எல்லா டைப்பானது எம்ப்ராய்டரி இருக்குது, சில்வர் ஜரி, சில்வர் நூல் ஜரி அதெல்லாம் இருக்குது. ஸோ அதே போல் இன்னொன்று வந்து பார்த்தோம்,
இல்லை, எல்லாத்துலேயும் ஒன்று ஒரு ரேட்டு வரும், சொல்ல முடியாது.
ரேட் எல்லாமே கலந்துருக்கும் இல்லையா? அதான் நம்ம ரேஞ்சு சொல்லியிருக்கோம். அந்த பாக்ஸ்லேருந்து ஒன்று எடுங்கம்மா.
எடுக்கலாமா?
ஆ ஓகே, ஸோ இதுலேருந்து ஒன்று எடுத்து பார்ப்போமா? பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த பாக்ஸில் என்ன தான் இருக்குது அப்படின்னா நல்லா வந்து சூப்பரான ஒரு ஒர்க்கு ப்ளவுஸு ரெண்டு இருக்குது, பெல்ட்டோடவா?
ம், பெல்ட்டு வரும் சார்.
ஓ சூப்பர். சாரி வந்து நீங்கள் பக்கத்தில் பார்த்தா தான் தெரியும், அது வந்து அந்த ஷைனிங் இருக்குது.
ஷைனிங்.
கொஞ்சம் டிஷ்யூ டைப் தான் இல்லை.
ம், மிக்ஸ்டு இருக்கும்.
ஓகே, மிக்ஸ்டு 1000,
1199 ரூபா.
அதான் 1200 ரேஞ்சு. ஓகே, இது வந்து பெல்ட்டு, இது வந்து ப்ளவுஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். 1200 ரூபா. இது பாக்ஸோடு வந்துடுது, ஓகேங்களா? ஸோ இது போல் வந்து நிறைய பாக்ஸஸ் வந்து இங்கே இருக்குது. இதை விட கம்மியாக இல்லையா?
இதோட கம்மியாவா? 80 90 99. 899 ரூபாயில் இருக்குது. 499 ரூபாலையும் சாரீஸ் இருக்குது. ம், 499 ரூபா. நிறையா கலெக்ஷனும் இருக்குது. ஆ ஓகே, ஓகேங்களா?
ஓகே, இது வந்து 899 தான்.
ஆ ஆமாம். ப்ளவுஸ்
என்ன சாரிம்மா அது?
ஷைனிங் கிளாத்து.
ஷைனிங் அவ்வளோதான். இது வந்து ஃபேன்சி சாரி, நல்லா வந்து பைப்பிங் போட்ட மாதிரி இந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
ஸோ that கரை எதுவுமே ஆகாது.
ம் ப்ளவுஸு.
அது போக வந்து இந்த மாதிரி ப்ளவுஸும் வந்துருக்கு.
ம் ம் ஆமாங்க.
இது வந்து 899 தாங்க. சூப்பர். இது நிறைய கலர்ஸ் இருக்கா?
ஆ, கலர்ஸ் இருக்குது. மொத்தம் 5 கலர்ஸ்.
ம்.
அவ்வளோதான். இப்போ வந்து இது பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒர்க்கு எல்லாமே சில்வரில் தான் வந்திருக்கு. சில்வர் நூல் ஜரி தான் அதெல்லாம். அதோட வந்து கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் மாதிரி தெரியுது, பட் வந்து ஸ்டோன் கிடையாது. இது வந்து எவ்வளோன்னா 499 தான். நம்ம 499. அந்த ஆரஞ்சு பாருங்கள், ஆரஞ்சு எடுங்க பார்ப்போம். ஸோ இது வந்து பாருங்கள், டிசைனும் இந்த டைப்பில் இருக்குது. இது வந்து 499 தான். இவ்வளோ சூப்பரான ஒரு ஒர்க் ப்ளவுஸோட நல்ல அழகான ஒரு சாரீ வந்து உங்களுக்கு 499ல் கிடைக்கிது வித் ப்ளவுஸ். சூப்பர். ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து எல்லாமே லெக்கின்ஸு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், லெகின்ஸ் 2 வே 4 வே நல்ல பிராண்டட் ஐட்டம் வச்சுருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது, ஏராளமான கலர்ஸ் இருக்குது. மேபி 2 வே 4 வேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. 1 ருபி ஆஃபர் போட்டதுக்கான சேலைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இந்த சேலைகள் எல்லாமே பாருங்கள் இங்கே இருக்குது. இதில் வந்து வெரைட்டிஸாக இருக்குது. ஆக்சுவலி வந்து 3000 ரூபாய்க்கு வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இதிலிருந்து ஒரு சேலை எடுத்துக்கலாம். அது வந்து ஒன்லி 1 ருபி தான், சரிங்களா? அதே போல் 5000 எடுக்கிறதுக்கு 1 ருபி அதற்கான கேட்டகிரி தனியாக வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே 10,000 15,000 எடுக்கிறவங்களுக்கு அதுவும் வந்து 1 ருபிக்கு ஒரு சேலை கிடைக்கும். ஸோ அது வந்து பட்டு டைப்பாக இருக்குது அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து 3000 5000, என்ன மேடம், 3000 5000 15,000 வரைக்கும் எடுக்கிறவங்களுக்கு 1 ருபி சேலை ஒன்று கிடைக்கும். அது வந்து இங்கே வந்து கேட்டகரியாக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே மேடம் வந்து 6000 மேலே எடுத்திருக்காங்க. அதுக்காக வந்து இங்கே 1 ருபி சேலை அவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இந்த ஆஃபர் இங்கே வந்து போயிட்டே இருக்குது. இது வந்து காஞ்சி சாஃப்ட் சில்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாலு. அதில் வந்து நான் என்ன இருக்குன்னு சொன்னால் இந்த மாதிரி காஞ்சி சாஃப்ட் சில்க்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து எப்படி இருக்குது ஒன்று எடுத்து காட்டுங்க பாஸ். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிங்க்கு வித்து ஜரி பார்டரு, அப்புறம் மயில் கழுத்து கலரு, அதுக்கப்புறம் எல்லோ டைப் ஒன்று, மஸ்டர்ட். ஸோ இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, பிங்க்கு இந்த மாதிரி. ஸோ காஞ்சி சாஃப்ட் சில்க் அப்படின்னு சொல்கிறாங்க அதெல்லாமே. ஸோ இதோட ரேட் வந்து ஏதாவது ஒன்று ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம். 1499, 1499. நல்லா இருக்கு இந்த சேலை. இது வந்து ஜாலர் நிறைய வச்ச இந்த சாரீஸும் இங்கே இருக்குது. இது ஃபேன்சி, இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இங்கே வந்து காஞ்சி சில்க் சாரீஸ் வந்து இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து காஞ்சி சில்க் சாரீ. இதில் என்ன சேலைம்மா? ஆ, என்ன சேலை இதெல்லாம்? காஞ்சி சில்க் தானா? சரிங்க. இது குத்தூசின்னு சொல்லுவாங்க, அதுவா? ஓகே ஓகே ஓகேம்மா. எவ்வளோம்மா இது?
8.
899 தானா? ஓகே. ஸோ விசிறி மடிப்பில் வந்து இங்கே இருக்கிறது எல்லாமே 899. ஸோ வேரியஸ் ரேட்டில் இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ அதோட மாடல்ஸ் தான் இது. இது வந்து குத்தூசி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டிசைன் இது. இங்க பாருங்க, எல்லாமே இருக்குது. மக்கள் வந்து ரொம்ப விரும்பி நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னம்மா அங்கே உள்ளது?
அது நைன் எல்லாமே.
ஒன்று மட்டும் எடுங்கம்மா, ஒன்று எடுங்க, ஒரு டிசைன் எடுங்க பார்ப்போம். ம் இங்கே வைங்க பார்ப்போம். இது பாருங்க, குருவி டிசைன் இருக்கு. இது வந்து பாருங்க, கொஞ்சம் வந்து சன்ஃப்ளவர் மாங்காய் எல்லாம் கலந்து ஒரு டிசைன் இருக்கு. சூப்பராக இருக்கு. இது என்ன ரேட்டு பாருங்க? சேம் ரேட்டு தானா?
69, 699.
699 தானா? செம.
இது வந்து 899.
899 பரவாயில்லையே, சூப்பராக இருக்குது. சில்க் சாரீஸ் வந்து இந்த ரேஞ்சிலே கிடைக்குது. எல்லாமே காஞ்சி தானா? காஞ்சி சில்க்கு ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே. இது இந்த இதெல்லாமே கொஞ்சம் விசுவாசம் மாதிரி இருக்கு.
இதுவும் 699.
ஓஹோ, 699 தானே இது?
ஆஃபர்.
6.
ரெண்டு சாரி எடுத்துனா 999 வரும். ஒரு சாரி எடுத்துனா 699.
வாவ், அந்த ஆஃபர் வேற இருக்கா? இது ரெண்டு சாரி எடுத்தா 999.
999.
ஓகே, ஒன்று எடுத்தா 699.
6
சூப்பர். ஓகே, அருமை. குபேராக்கு ஒரு ஸ்டால் இருக்கு. இது வந்து 999 to 1500 போட்டிருக்காங்க. இது பாருங்க, குபேரா. இதுதான் குபேரா அப்படின்னு சொல்றாங்களா? ஓகே, எல்லாம் டிஜிட்டல் பிரிண்டா இருக்கு. ஓஹோ, அந்த சாரி சூப்பரா இருக்கே. இது எவ்வளோம்மா? 1100. ஓகே, 1100 ரூபா. இது ஒன்று இருக்கு பாருங்க, 999.
இதெல்லாம் வந்து 999.
இது எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் தான். இதை தான் குபேரான்னு இவங்க வந்து பேரில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சூப்பருங்க. ஸோ இந்த டைப் சாரீஸ் வந்து குபேரான்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு 1100 அந்த ரேஞ்சில் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கான கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து இருக்குது. இந்த குருவி சேலை வந்து இங்கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 699 தான். 699 தானே இது?
8.
899, sorry, 899. So இங்கே வந்து ஸ்டால்ஸ் வந்து நிறையா இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்குது. நான் எல்லா ஸ்டால்ஸும் நான் எடுக்கலை, ஓரளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ நேரில் வந்து நீங்கள் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாருங்கள்.